வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஆடி மாதம் அமாவாசைங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து எங்கள் குலதெய்வம் பெரியாய் கோயிலுங்க போந்தையில். நல்லா அமாவாசைக்கு அமாவாசைக்கு ஊஞ்சல் பூஜை போடுவாங்க, அன்னதானம் போடுவாங்க, ஊஞ்சல் வச்சு அம்மாவை ஆட்டுவாங்க. இந்த அமாவாசைக்கு வந்து அப்படியே ஊரணி பொங்கல் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஆடி மாதம் வருஷம் வருஷம் வைப்பாங்க ஊரணி பொங்கல். ஊரணி பொங்கல்னால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே குலதெய்வக்காரங்க மற்றவங்க எல்லாருமே வந்து அம்மனை வேண்டி பொங்கல் வச்சுட்டு எல்லா பொங்கலையும் ஒன்றா வைப்பாங்க. எல்லாமே தனித்தனியாக கும்பிட மாட்டாங்க. எல்லாரும் பொங்கல் ஊர்வலம் வருவாங்க. ஃபஸ்ட்டு பம்பை உடுக்கை அடிச்சுக்கிட்டு ஊர்வலமாக வந்து அதுக்கப்புறம் கோயிலில் வந்து இறக்கி எல்லாரும் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் மாவிளக்கு மாவு போடுவாங்க. அப்புறம் கதம்பம், குங்குமம், பொரி எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. வெத்தலை பாக்கு, வத்தி இது எல்லாம் ஏற்றி எல்லா பொங்கலையும் வச்சு ஒரே ஒரு படைச்சல் ஒரு இலை தலைவாழை இலை போட்டு அதில் எல்லா பொங்கலையும் ரவ ரவ எல்லாத்தையும் கரண்டியில் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் பம்பை உடுக்கையை அடித்து அதுக்கப்புறம் தாங்க பூஜை போடுவாங்க. இதுதாங்க ஊரணி பொங்கல். அவங்கவுங்க குடும்பம் செழிக்கணும், பொங்கல் எப்படி பொங்கி வருது அந்த மாதிரி அவங்க வீட்டில் செல்வங்கள் எல்லாமே பொங்கி வரணும், மன நிறைவாக இருக்கணும், மன எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இந்த வருஷம் நல்லபடியாக போகணும், ஆத்தா தாயே நீ தான் பக்கத்துல இருந்து காப்பாற்றணும் அம்மா அப்படின்னு வேண்டிக்கின்னு எல்லாரும் வந்து எங்கள் ஊர் மக்கள்லாம் வந்து ஊரணி பொங்கல் வச்சுட்டு படைச்சல் போட்டுட்ருக்காங்க. இதுதாங்க பாருங்கள் எங்கள் பெரியாயி அம்மா. எங்கள் பெரியாயி அம்மா உண்மையிலுமே அவ்வளோ எல்லா சாமிக்கும் சக்தி தாங்க, எதுவுமே குறையலைங்க. சாமின்னாவே சக்தி தாங்க. அதை சொன்னாவே உடம்பு சிலுத்துக்குங்க அந்த அளவுக்கு. இது வந்து பாருங்கள், இந்த பெரியாய் கிட்ட நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். கரெக்டாக பர்ஃபெக்டாக அவ்வளோ அழகாக முடிச்சு கொடுப்பாங்க ஆத்தா. அந்த அளவுக்கு பக்கத்துல இருந்து கையை பிடிச்சி கூட்டு முறைய முறையாக கூட்டின்னு போவாங்க. அந்த அம்மா படுத்துன்னு இருக்கிற அழகை பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருக்குது. அவ்வளோ அழகாக அம்மா படுத்துட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்குங்க. அவங்கவுங்களுக்கும் எல்லாம் பிடிக்கும் சாமி. எனக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்கும். என்னென்னு பார்ப்பேன் அம்மா அழகை, அம்மாவுக்கு எப்படி அழகாக பூ வச்சுருக்காங்க, அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதாங்க ஊரணி பொங்கல். ஊரணி பொங்கல் பாருங்கள், எல்லாரும் பொங்கல் மாவிளக்கு மாவு ஏற்றுறாங்க. ஏற்றி வச்சுட்டு வத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சு மொத்தமாக ஏற்றுவாங்க. எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள், படைச்சல் போடுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வைப்பாங்க. எல்லார் தேங்காயும் உடச்சி உடச்சி அவங்கவுங்க தட்டில் எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அப்புறம் காலடியில் அப்புறம் மேலே போயிட்டு பூ வைக்கிறவங்க பூ வைப்பாங்க தலை அம்மா சிரசில். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் இருந்துச்சுன்னா எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மா வேல் வச்சு கத்தி வச்சுருப்பாங்க. அந்த கத்தியில் வந்து அது சொருகுவாங்க. ஏன்னு கேட்டேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, அது வந்து அம்மாவுக்கு வந்து பெரியாயி அப்படின்னா முப்பூசை போடுற தெய்வம் இல்லைங்களா, அது வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி, அது வந்து அதனால் அந்த எலுமிச்சம்பழத்தை அதில் சொருகி விடுவாங்க அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நாங்களும் கோயிலுக்கெலாம் போனோம்னா எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போவோம், வேல்லையும் சொருகி விடுவோம். அம்மா கையில் இருக்கிற அந்த சூளத்தில் சூளமாக அந்த கொடுவா அருவா மாதிரி இருக்குங்க, கத்தி மாதிரி, அந்த கத்திலையும் சொருகி விடுவாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து சுற்றி வரும்போது அம்மா கையில் வந்து ஒரு கப்பு மாதிரி இருக்கும். அந்த கப்பில் குங்குமம் கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த குங்குமத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் தாலி இருக்குது இல்லைங்களா, தாலி சுமங்கலியாக இருக்கிறவங்க தாலியில் வந்து எடுத்து வச்சு கும்பிடுவாங்க. அம்மா தாயே நல்லபடியாக காப்பாற்றணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்க. இதுதாங்க பொரிலாம் பாருங்கள் இறச்சி வச்சுருக்காங்க. அம்மாவுக்கு புது சேலை போட்டிருக்காங்க, அப்புறம் மாலை போட்டிருக்காங்க. அப்பா பார்க்குறதுக்கே அவ்வளோ வர்ணிக்கலாங்க அழகு. அம்மானா அம்மா தாங்க.
தெய்வம்னா தெய்வங்க. அப்பா சாமி பார்த்தா அவ்வளோ கண்ணு பார்த்துனே இருக்கலாமான்னு தோணும். அம்மான்னா அம்மா தான். நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து வரணுன்னா வந்து பாருங்கள். பூ வைக்கிறாங்க பாருங்கள். நாகத்துக்கும் பூ வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கும் பூ வைப்பாங்க. பாருங்க, எலுமிச்சம்பழம் சொருகுறாங்க. நீங்கள் வரணுன்னா வாங்க. எங்கள் ஊர் போந்தை தாங்க. தண்டராம்பட்டு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், போந்தை கிராமத்தில் ஒரு அமாவாசைக்கு வந்து பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. மன நிறைவாக இருக்கும். அம்மாவை வந்து பார்த்துட்டு போனீங்க. தரிசனம் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வாங்க. உங்கள் குறைகளை எல்லாமே அம்மா தீர்த்து வைப்பாங்க. இது உண்மை, சும்மா பொய்லாம் இல்லைங்க. உண்மையாலுமே இங்கே நீங்கள் வந்து ஒரு டைம் பாருங்கள். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மாங்க. இது வந்து அம்மா படுத்துட்டு இருக்கிற கோலங்க. அது வந்து மூலஸ்தானம் பக்கத்தில் இருக்குது. ஆனால் வந்து ஊரணி பொங்கல் வைக்கும்போது இங்கே தான் வைப்பாங்க அம்மா.